ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து கோடை காலத்துக்கு ஏற்ற நல்ல குளிர்ச்சியான வெண்பூசணி தயிர் பச்சடி எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த கோடை காலத்தில் நம்ம உடம்பு உஷ்ணத்தை குறைக்கிற மாதிரி உள்ள உணவு வகைகள் நிறைய எடுத்துக்கிடணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வெண்பூசணியை வச்சு தான் ஒரு thayir pachadi செய்ய போகிறோம். இந்த வெண்பூசணி வந்து ஒரு நாட்டுக்காய், இதில் தண்ணி சத்து நிறையா இருக்குது. அது நம்ம உஷ்ணத்தையும் குறைக்க, நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை நீக்கிற தன்மையுடையது இது. அதே மாதிரி இது கூட தயிர் சேர்த்து செய்கிறதுனால நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த தயிரும் இது சேர்த்து தயிரும் வெண்பூசணியும் வச்சு ஒரு thayir pachadi தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து அரை கிலோ போல் வெண்பூசணி, ஒரு கப் போல் தயிர், ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு துருவின தேங்காய், இதெல்லாம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வெண்பூசணியோட அந்த கொட்டைலாம் இருக்கும் மேலே, அதை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டோன்னே இந்த மாதிரி பிளேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதோட தோலை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நல்லா சீவின பிறகு இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக துருவி வச்சிட்டோம். இப்போது துருவின வெண்பூசணியை நம்ம வந்து ஒரு பேனில் போட்டு அதை அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை வந்து நம்ம வதக்க போகிறோம். இப்போ வந்து அந்த பூசணியில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரும். வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த காய் வந்து நல்லா வெந்துடும், அந்த தண்ணி சத்தெல்லாம் போயிடும். ஸோ அந்த டைம் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு அதை ஆற விட்டுடலாம். இப்போது நம்ம வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் துருவின தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மையாக அரைச்சிக்கணும். அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வச்சுருக்க ஒரு கப் தயிரை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வச்சுருக்க அந்த தேங்காய் கலவையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெண்பூசணி, அது இப்போ நல்லா ஆறி இருக்கும். அந்த வெண்பூசணியையும் நம்ம வந்து இப்போ இந்த தயிரில் சேர்க்க போகிறோம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்தோன்னே நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாவையும் அதில் சேர்த்துக்கணும். இதுதான் நம்மளோட தாளிப்பு. இப்போ நம்ம தாளித்ததை வந்து நம்ம வச்சுருக்க தயிர் கலவையில் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான ஆரோக்கியமான உஷ்ணத்தை குறைக்கிற thayir pachadi வெண்பூசணி வச்சு சூப்பராக தயாராகிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம இதை வந்து சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடலாம். ஸோ இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.